என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அதாவது தமிழ்நாடு அரசு ராமநாதபுரம் மாவட்டம் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இம்மானுவேல் சேகரனார் அப்படின்னு தான் பதிவு செஞ்சுருக்கணும். ஆனால் இம்மானுவேல் சேகரனார் அப்படின்னு மட்டும் பதிவு செஞ்சுருக்காங்க. நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா அப்படின்னு நாளைக்கு அனுசரிக்கப்பட இருக்குது. இது லேனா மஹாலில் நடைபெற இருக்குது. ஸோ அரசு வந்து அடுத்த முறை வந்து பார்த்திங்கன்னா தியாகி இம்மானுவேல் சேகரனார் ஐயாவுடைய அந்த பேருக்கு முன்னாடி அவருடைய தகப்பனார் பெயரோட இன்சில கண்டிப்பாக தமிழ் அரசு போடணுன்றதை இந்த காணொலி வாயிலாக வைக்கிறோம். இதெல்லாம் ஒரு குறையா அப்படின்னு சிலர் கேட்கலாம். ஏன்னா எதையுமே வந்து ஆரம்பத்திலேயே சில விஷயங்களை சொன்னால் தான் அடுத்த முறை வந்து தவறுகள் இல்லாமல் இருக்கும். ஏன்னா முன்னிலை இம்மானுவேல் சேகரனார் அப்படின்றதோட்ட வச்சுருந்தாங்க. தொடர்ந்து வலியுறுத்ததின் அடிப்படையில் இப்போ தியாகி அப்படின்னு போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்சியில் மிஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒரு கோரிக்கையாக தான் வைக்கிறோம். அதே போல் இன்னொன்று என்ன அப்படின்னா, அடுத்த ஆண்டெல்லாம் ஐயாவுடைய பிறந்தநாள் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் அப்போ என்றைக்குமே தியாகி வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய ஜெயந்தி விழா அப்படின்றத நம்ம அடிக்கக்கூடிய பேனர்களாக இருக்கட்டும், நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே அதை பயன்படுத்தணுன்றதை ஒரு ரெக்வெஸ்ட்டாக வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து வைக்கிறேன். ஏன்னா இது ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்தே கொண்டு வரணும். ஜெயந்தி என்பது அப்போ அவரோட பிறந்த தினத்தை தான் அதை வந்து ஜெயந்தி விழா அப்படின்னு சொல்லுவோம். அதனால் பிறந்த தினத்தை இனிமேல் வந்து எல்லாருமே சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய ஜெயந்தி விழா அப்படின்றத அடையாளப்படுத்துங்கன்றதை கேட்டுக்கிறேன். தற்போது என்ன நிலவரம் இருக்கும் அப்படின்றத காட்டுறேன். பரவாயில்லையே, பரமக்குடி நகராட்சியிலேருந்து குடிநீர் தொட்டி எத்தனை இது வச்சுருக்காங்க? செப்டம்பர் பதினொன்றுக்கு வச்சது அப்படியே இருக்குது. அப்படித்தானே? மகிழ்ச்சி, சந்தோஷம்.